ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். கோவில்பட்டியில் அந்த நாள் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக மினி விளாக்காக பார்க்கலாம். காலையில் போனதும் எங்கள் அக்கா புசு புசுன்னு பூரியும் குருமாவும் வச்சு பண்ணி கொடுத்துருந்தா. நான் சென்னையிலேருந்து போன அந்த மயக்கத்தில் அப்படியே தூங்கிட்டேன். அக்கா கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் எனக்காண்டி பண்ணி கொடுத்தா. ஏன்னா அவளோட பூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு எங்கள் ஊர் லோக்கல் பஸ்ஸில் நல்ல லோக்கலாக அந்த கிராமத்து பாட்டெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே வைப் பண்ணிக்கிட்டே எங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் நல்ல கிராமம் தான். நம்ம ஊர் ஸ்டார்டிங்கே நிறைய புளிய மரம் இருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம ஊர் வந்துட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய பேக் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. எங்கள் தலைவர் வந்து என்னை பிக்கப் பண்ண வந்துட்டார். வந்துட்டு வீட்டுக்கு போய் அவருக்கு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே எங்கள் அண்ணி சமைச்சும் கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே என்னோட இன்னொரு வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு எங்கள் அக்கா சுட சுட காஃபி, முறுக்கு, சோறு, சாம்பார், கருவாடு, ஆம்லேட்டுன்னு ஏகப்பட்ட ஐட்டம் நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து கோயில்பட்டிக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஒரு குளியலை போட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பேக் பண்ணிவிட்டு அடுத்து எங்கே சேலம் தான் கிளம்பிட்டேன். நைட்டு ஒரு 10 மணி போல் தான் பஸ் ஏறினேன் கோவில்பட்டியிலேருந்து. அதுக்கப்புறம் நடுவில் வேறு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அக்கா வேறு எனக்கு பசிக்குன்னு சிக்கன் ரைஸ் பாக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தா. 11 மணி பஸ்ஸுக்குள்ளே நான் மட்டும் உக்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்துச்சி பார்த்தா சேலம் வந்துட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறி நான் இருக்கிற வீட்டுக்கு வந்துட்டேன். இப்படி தான் அந்த டே போச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. டாட்டா, பாய்.